அமெரிக்காவோட நியூயார்க் நகர நீதிமன்றத்தில் நம்ம மோடியோட பெஸ்ட் ஃப்ரெண்டான அதானி மேலே $1 மில்லியன் ஃப்ராட் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது சூரிய சக்தி மின்சார ஒப்பந்தம் தொடர்பாக சுமார் $250 மில்லியன், அதாச்சு நம்ம இந்திய மதிப்புப்படி 2000 கோடிக்கும் மேலே இந்திய அரசு அதிகாரிகள் லஞ்சம் தர அதானி முயற்சி பண்ணியிருக்காரு. இது சம்பந்தமா ஆதாரத்தோட புகார் அளிச்சதுனால அதானியை பிடிக்க அமெரிக்கா நீதிமன்றம் பிடி வாரண்ட் ஒன்று போட்டிருக்கு. இதுல அதானி மட்டும் இல்லாம அவரோட உறவினரான சாகர் அதானி உட்பட 7 பேர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த அதானியோட ஊழல் சம்பந்தமா உலகத்துல இருக்கிற எல்லா மீடியாவும் காலையில இருந்து பேசிட்டு இருக்க நிலையில நம்ம பாவம் இந்த பாஜக காரங்க எப்படிதான் முட்டு கொடுக்க போறாங்களோ பொறுத்து இருந்து பார்ப்போமா கைதாவார் அதானின்ட்டு.